இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள் பார்க்கலாம். மிகைப்பட சொல்லேல், மிகைப்பட சொல்லேல். மிகைப்பட அப்படின்னா இப்போ நாம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், உரையாடுறோம். அப்போது எந்த விஷயத்தையும் மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. ஊதி பெருக்கி இல்லாததை ஒன்றை சொல்லாமல் உள்ளது உள்ளபடியே நாம் சொல்லணும். அதுதான் ஔவையார் சொல்கிறாங்க, மிகைப்பட சொல்லேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போது சன் டிவி கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஒரு வெற்றியாளரை பற்றி அவர் பேச கேள்விப்பட்டேன். ரொம்ப உற்சாகமாக இருந்தது. நம்மில் சில பேர் இந்த செய்தியை கேள்விப்பட்டால் அவங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கம் உற்சாகம் பிறக்கும், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினச்சி இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது வெற்றியாளர், விடாமுயற்சியே வெற்றி தரும், உழைப்பின் வாரா உறுதியும் உளதோ. அப்புறம் வள்ளுவர் கூறின மாதிரி ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உஞற்றுபவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி அயராது உழைக்கிறாங்க பாருங்கள். அவங்களில் ஒருத்தர் கோயம்புத்தூர் சேர்ந்தவர். அவர் பேர் KP Ramasamy. அவரோட சேர்ந்து 4 ஆண் பிள்ளைகள். ஒரு 8th 9th படிக்கும்போது, அதாவது அவர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், ரொம்ப ஏழை. 8th 9th படிக்கும்போது பக்கத்து ஊருக்கு 25 பைசா பஸ் கட்டணம். போக 25, வர 25, 50 பைசா கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் 10 கிலோமீட்டர் தினமும் நடந்து போய் படிச்சுட்டு வருவார். 10 கிலோமீட்டர் போகும்போது 10 கிலோமீட்டர் வரும்போது, அந்த அளவுக்கு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவர். எப்படியோ ப்ரீ யூனிவர்சிட்டி வட்டம் பாஸ் பண்ணிட்டார். பாஸ் பண்ண அப்புறம் சிவகாசி நாடார் காலேஜுக்கு போய் பிஎஸ்சியில் சீட்டு கேட்குறாரு. அவங்க, தம்பி நீ கொஞ்சம் குறவாக தான் மார்க் வாங்கியிருக்கிற, அதனால் உனக்கு பிஏ தான் சரியாக இருக்கும், பிஏ எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. இவர் முடியாதுங்க, எனக்கு பிஎஸ்சி வேணும் கொடுங்கன்னு கேட்குறாரு. அவங்க கொடுக்கல. எனக்கு அந்த பிஏ வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அவருக்கு ஏதோ ஒரு உற்சாகம் பிறக்குது. நாம் இந்த கோயம்புத்தூரில் நிறைய பவர் லூம் இருக்குது, ஈரோடு கோயம்புத்தூரில், நாமளும் ஏன் ஒரு பவர் லூம் போடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க மாமா கிட்டே போய் கடன் கேட்குறாரு. எனக்கு ஒரு 8000 ரூபாய் கடன் கொடுங்க, நான் வட்டியோடு திருப்பி கொடுத்துட்றேன்னு. அவர் சரி, நீ வட்டி மட்டும் கரெக்டாக தவறாமல் எனக்கு திருப்பி செலுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு 8000 கடன் கொடுக்குறாரு. எந்த ஒரு பேப்பர்லேயோ பத்திரத்துலேயோ டாக்குமெண்ட்லேயோ கையெழுத்து வாங்காமல் கொடுக்குறாரு. இதை இன்றைக்கி வரைக்கும் KP Ramasamy மறக்காமல் எனக்கு அவர் தெய்வத்துக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லி அவரை துதிக்கிறார், கும்பிடுறாரு. சரி, இப்போ இவர் எப்படி முன்னேறினார்? பவர் லூம் போட்டார். ஒரு 5-6 பவர் லூம் போட்டு அப்புறம் வாங்கின கடனுக்கு வட்டியோடு சேர்த்து கட்டிக்கிட்டு வராரு. ரொம்ப சிறப்பாக கட்டுறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுறார் வாழ்க்கையில். அதாவது ஜனவரி 84 அவர் இருக்கிற இடத்த விட்டுட்டு கோயம்புத்தூருக்கு வராரு. நல்ல நேரம் அவருக்கு அப்போ தான் ஆரம்பிக்குது. சின்னதாக ஒரு ஸ்ரீ ராமகிருஷ்ணா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு மில்லை ஆரம்பிக்கிறார், துவக்கிறார். சிறிது சிறிதாக அவர்கிட்ட பணம் சேருது, கடனெல்லாம் கழிக்கிறாரு. அப்புறம் கார்மெண்ட்ஸ், ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் தைச்சி சிறிய அளவில் விற்பனை செய்கிறாரு, எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த துணிகளுடைய தரத்தினால நிறைய ஆர்டர்ஸ் குவியுது. இன்றைக்கி அவர் டெல்லி, பாம்பே போல் உள்நாட்டு நகரங்களை அதோடு சேர்ந்து வெளிநாடுகளுக்கு ஏறக்குறைய 64 நாடுகளுக்கு அவருடைய கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் போகிறது. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கார். அப்புறம் வந்து ஒரு 6000 ஸ்பிண்டில்ஸ்னால் அந்த நூற்பாலையில் அந்த நூல் நூக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு சின்ன கருவி ஸ்பிண்டில்ஸ். 6000 ஸ்பிண்டில்ஸை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பின்னிங் மில் ஆரம்பிக்கிறார். 1996ஆம் ஆண்டு ஆரம்பிக்கிறார். அதனுடைய அபரிமிதமான வளர்ச்சி இன்றைக்கி தேதியில் 4,10,000 ஸ்பிண்டில்ஸ் கொண்ட ஒரு பெரிய பெரிய மில்லை நடத்திக்கிட்டு வர்றார் அவரை. அப்புறம் IPO வெளியிடுறாரு. ஸ்டாக் மார்க்கெட்டில் கோட் பண்ணலாம் நம்ம ஷேர்ஸ் அப்படின்னு IPO வெளியிடுறாரு. அது வெளியிடும்போது அதனுடைய விலை ரேட் வந்து ஒரு ஷேரு 220 ருபீஸ், 220 ரூபா. படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி எவ்வளோ தெரியுமா அவருடைய ஷேர் மதிப்பு? 8,500 ரூபா அவருடைய ஷேர் மார்க்கெட்டில். ஓகே, சரி. இப்போது ஒரு முறை ஏதோ ஒரு இடத்துல இவரை பேச சொல்கிறாங்க. பேசி முடித்த உடனே ஒரு பெண் வந்து அவர் காலில் விழுந்து கெஞ்சுறா. என்னம்மான்னா, எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆர்வம், ரொம்ப ஆசை, அப்பா அம்மாவுக்கு வசதி இல்லை, அப்பா வந்து குடிகாரர், தயவுசெய்து நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்குறார். அப்போ தான் அவருக்கு, ஓ, இந்த மாதிரி ஏழைங்களாம் இருக்கிறாங்க, நாம் பணம் கொடுத்து உதவி செஞ்சு அவங்க நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அந்த பெண்ணை அதே மாதிரி படிக்க வைக்கிறாரு. அப்புறமா அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் மில்லில் நிறைய பெண்களை வேலைக்கு அமர்த்துறாரு. அவங்க வேலை முடிஞ்சு ஓய்வு நேரத்தில் ஓப்பன் யூனிவர்சிட்டி, அப்போ இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி ஃபேமஸாக இருந்தது. அந்த மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ண வச்சு படிக்க சொல்கிறார். ஒரு ஸ்டேஜில் நான் வந்து 50% சம்பளத்தை நான் கொடுக்குறேன், மீதி 50% நீங்கள் கொடுங்க. நீங்கள் கொடுக்காம வெறுமனே படித்தா உங்களுக்கு அதில் ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் வராதுன்னு சொல்லிவிட்டு அந்த ஏற்பாடு பண்ணுறாரு. இன்றைக்கி வரைக்கும் ஏறக்குறைய 35,000 girls students, 35,000 girls students were educated through him in his mills. மில்ஸில் வேலை செஞ்சுக்கிட்டு அவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க. அதில் எப்படியாவது 25 கோல்டு மெடலிஸ்ட் வருவாங்க ஒவ்வொரு வருஷமும், அந்த அளவுக்கு படிக்கிறாங்க. அவர் ஒரு என்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பித்து நல்ல முறையில் நடத்துகிறாரு. ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பித்து நடத்திட்டு வராரு. இப்போது 2019 கொரோனா பீரியட் வந்துச்சு இல்லையா, யாரும் வெளியில் போகக்கூடாது, டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் கிடையாது. அந்த பீரியடில் அவர் அவருடைய மில்லில் ஏறக்குறைய 28,000 கேர்ள்ஸ் அவர் மில்லில் தங்கி, அதாவது ஹாஸ்டல் மில் எல்லாம் தங்கி 4-5 மாதங்கள் ஒரு பைசா வாங்காமல் அவரே சாப்பாடு போட்டிருக்காரு. ஏன்னா வெளியில் எங்கேயும் போக முடியாது, அதுக்காக. அந்த மாதிரி கருணை உள்ளம் கொண்டவர் அவர். அப்புறம் இந்த இவருடைய உதவியினால் படித்து பட்டம் பெற்று நிறைய பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு இந்த பெண்கள்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. அதுக்கு இவர் உறுதுணையாக இருக்கிறாரு. நல்ல அருமையான வேலை கிடச்சி போயிருக்காங்க. நிறைய பேர் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேயும் போய் வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, அங்கேருந்து பெண்களை தேர்வு வைத்து எழுதி அவங்கள செலக்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து படிக்க வைக்கிறார் ஓப்பன் யூனிவர்சிட்டியில். அதில் ஒரு பெண் வந்து IFS, Indian foreign service படிச்சுட்டு எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, ஸ்பெயினில் ஒர்க் பண்ணுறாங்க ஒரு பெண். அப்புறம் ஒரு IAS academy ஆரம்பிக்கிறார், ஃப்ரீ IAS coaching அகாடமின்னு. அதில் இப்போ சமீபத்தில் 22 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிவிட்டு ஃபைனலுக்கு ரெடியாக இருக்காங்க. அதோட சுற்றுப்புறம் சூழ்நிலை நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக மரம் நட ஆரம்பித்தார், சாப்லிங்ஸ் எல்லாம் நட ஆரம்பித்தார். இது வரைக்கும் ஏறக்குறைய 2 லட்சம் மரங்களை அவர் நட்டிருக்கார். இவருடைய துணைவியாரும் இவருக்கு உதவி செய்கிறாங்க. அவங்க வந்து 450 கறவை மாடுகளை பராமரிக்கிறார். 400 வெள்ளாடு ஆடுகளை பராமரிக்கிறார். ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்குது, கோகனட் க்ரோவ். இப்போ அவருக்கு KP Ramasamy அவர் அந்த வெற்றியாளருக்கு 74 வயசாகுது. இரவு 9:30 மணிக்கு மேலே அவர் அலுவலை பார்க்க மாட்டார், நேராக படுக்கைக்கு போயிடுவார். விடிகாலையில் 4 மணிக்கு தவறாமல் எழுந்திருக்கிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எல்லோருமே நிச்சயமாக காலையில் சீக்கிரம் எழற மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள், இருப்பார்கள். ஓகே, ஸோ இதுதான் அந்த வெற்றியாளனுடைய பின்னணி. இதை கேட்டவங்க கொஞ்சமாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் அவங்களுக்கு கிடைச்சி அவங்களும் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட கடுமையாக உழைச்சி பாடுபட்டால் நிச்சயம் ஒரு நாளைக்கு முன்னுக்கு வருவாங்க. கேட்டதுக்கு நன்றி, வணக்கம். இந்த லிங்க் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு. தினமும் காலையில் எழுந்த உடனே நாட்டு மக்கள், உலக மக்கள் நன்மைக்காக இதை தவறாமல் கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.